ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து mturk account புதுசாக வாங்குறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து பேசிக்கான ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டிபி வந்து ரொம்ப அவசியமா சொல்லி கேட்குறாங்க. ஆர்டிபி வந்து எதுக்கு அவசியம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் அக்கௌண்ட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆர்டிபி வந்து தனியாக வந்து பை பண்ணிவிட்டு அதுக்குள்ளார ப்ராக்ஸியை போட்டு நம்ம யூஸ் பண்ண முடியும். எத்தனை ஆர்டிபி வந்து யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எத்தனை ஆர்டிபி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு வந்து கணக்கே கிடையாது. ஆனால் என்னென்னா, ஆர்டிபி அதிகமாக அதிகமாக உங்களுக்கு வந்து உங்களுடைய ஃபிசிக்கல் சிஸ்டம் வந்து ஸ்லோவாயிரும்.
ஸ்லோவாயிரும்.
மேக்ஸிமம் வந்து ஒரு 3-4 ஆர்டிபி மட்டும் இருந்தால் பெஸ்ட்டானதுன்னு சொல்லலாம். ஸோ ரெண்டாவது கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆர்டிபியில் எத்தனை அக்கௌண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு கேட்குறாங்க. இப்போ வந்து ஒரு ஆர்டிபி வாங்குறீங்க அப்படின்னா அந்த ஆர்டிபிக்குள்ளார குறைஞ்சது ஒரு 5 அக்கௌண்ட் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். பண்ணீங்க அப்படின்னா ஸ்லோவாயிரும் சிஸ்டம், அந்த சர்வர் சிஸ்டம் வந்து ஸ்லோவாயிரும். அப்போ வந்து உங்களுக்கு கேட்ச் ஆகிறது ரொம்ப ரேராக தான் கேட்ச் ஆகும். ஸோ ஓகேங்களா. ஸோ அதனால தான் வந்து 5 அக்கௌண்ட்டுக்கு மேலே ஒரு ஆர்டிபியில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். ஸோ அடுத்த கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ப்ராக்ஸி வந்து இப்போ நாங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட் கொடுக்குறோம், அந்த அக்கௌண்ட்டை வந்து ப்ராக்ஸி கொடுக்குறோம். அந்த ப்ராக்ஸி வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ அதே ப்ராக்ஸி வந்து 30வது நாளில் முடியுது, எக்ஸ்பயர் ஆகுது அப்படின்னா அதே ப்ராக்ஸி ரெனியூல் பண்ணும்போது நீங்கள் எனக்கு அமௌண்ட்டு கட்டிட்டீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு ரெனியூல் பண்ணி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் கண்டினியூவாக நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். என்ன கொஸ்டின் இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு ஆர்டிபி உங்ககிட்டேருந்து வாங்கிட்டேன் ப்ரோ, நான் வந்து இதே கண்டினியூ பண்ணலாமா இல்லை வேறு ப்ராக்ஸி வாங்கினா அக்கௌண்ட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையான்னு கேட்குறாங்க. பிரச்சனை இருக்குது.
இருக்கு, இங்க ஒரு பிரச்சனை இருக்கு.
என்னென்னா, இப்போ ஒரு ப்ராக்ஸி வாங்குறீங்க அப்படின்னா அந்த ஒரே ப்ராக்ஸி மட்டும் கண்டினியூவாக யூஸ் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா வந்து ஒரே ஐபி தான் வந்து அவங்களுக்கு ஷோ ஆகும், mturk டீமில் வந்து ஷோ ஆகும். அவங்க வந்து ட்ராக் பண்ணும்போது பிரச்சனை இருக்காது. இதே வந்து அடிக்கடி மாற்றிட்டே ப்ராக்ஸி மாற்றிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அக்கௌண்ட் வந்து ஹோல்டில் போட்டுருவாங்க, இல்லாட்டி வந்து அக்கௌண்ட் சஸ்பெண்ட் ஆயிரும். அதனால தான் வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ப்ராக்ஸி நீங்கள் வந்து வாங்குறீங்க அப்படின்னா அதே ப்ராக்ஸியை ரெனியூல் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா சேஞ்சே ஆகாமல் கண்டினியூஸாக வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணாலும் எந்த பிரச்சனையும் வராது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ இந்த கொஸ்டினுக்கெல்லாம் ஆன்சர் சொல்லியாச்சு. இன்னும் வந்து வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஎஸ் அக்கௌண்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே வந்து WhatsApp number தரேன். அந்த நம்பருக்கு போயிட்டு நீங்கள் சேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டு ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கிறத நான் வந்து ப்ரைவேட்டாக சேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you friends, bye.